அமரர் கல்கி அவர்களின் சிவகாமியின் சபதம் இரண்டாம் பாகம் காஞ்சியின் முற்றுகை. எல்லோருக்கும் வணக்கம். இரண்டாம் பாகத்தின் 38வது அத்தியாயம் சந்திரன் சாட்சி. கடந்த பதிவில் மாமல்லரும் சிவகாமியும் தங்களுக்குள்ள ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக்கொண்டு தியாகம் செஞ்சதை பற்றி பார்த்தோம். இப்போ 38வது அத்தியாயத்தை வாசிக்கலாம் வாங்க. இரவு ஜாம நேரத்துக்கு மேல் மாமி, ஆயனர் ஆகியோர் திரும்பி கிராமத்தை அடைந்த போது நாவுக்கரசர் மடத்து வாசலில் பெரும் கூட்டம் நிற்பதை கண்டார்கள். நிலா ஒளியில் அந்த கூட்டத்தின் மத்தியில் கத்தி கேடயங்களும் வாள்களும் மின்னின. மூன்று பேரும் துணுக்கமடைந்து வீதி முனையில் கோயில் மதில் ஓரமாக ஒதுங்கி நின்றார்கள். மடத்து வாசலில் நின்ற வீரர்கள் யாராயிருக்கும் என்ற கேள்வி மூவருடைய மனதிலும் எழுந்தது. அன்று காலையில் குண்டோதரனுக்கும் மாமல்லருக்கும் ஒரு சிறு வாக்குவாதம் நடந்தது. மேலே நடக்க வேண்டிய காரியத்தை பற்றித்தான். வராக நதிக்கரையில் வெள்ளம் வடிந்து விட்டபடியால் பானை தெப்பம் ஒன்று கட்டி அதில் தம்மை வராக நதிக்கு அக்கறையில் கொண்டு போய் விட்டுவிட்டு குண்டோதரன் திரும்பி வந்துவிட வேண்டும் என்றும், தாம் அங்கிருந்து காஞ்சிக்கு போய் விடுவதென்றும், குண்டோதரன் ஆயனருக்கும் சிவகாமிக்கும் துணையாக மண்டபப்பட்டு கிராமத்திலேயே சில காலம் இருக்க வேண்டும் என்றும் மாமல்லர் சொன்னார். குண்டோதரன் இதை மறுத்து தான் முதலில் அக்கறை சென்று பல்லவ சைன்யத்தை பற்றி தகவல் விசாரித்து கொண்டு வருவதாகவும் அதற்கு பிறகு என்ன செய்வதென்பதை முடிவு செய்து கொள்ளலாம் எனவும் கூறினான். மாமல்லரும் இன்னும் ஒரு நாள் சிவகாமியுடன் இருக்கலாம் என்ற ஆசையினால் அதற்கு இணங்கினார். ஆனாலும் அன்றைக்கெல்லாம் அவருக்கு அடிக்கடி மனதில் பரபரப்பு உண்டாகி கொண்டிருந்தது. சாயங்காலம் ஆக ஆக குண்டோதரன் ஏன் இன்னும் வரவில்லை, எத்தனை நாள் இங்கே சும்மா உட்கார்ந்திருப்பது என்ற எண்ணங்கள் அவ்வப்போது அவர் உள்ளத்தில் தோன்றி அல்லல் செய்தன. மோகன நிலவொளியில் சிவகாமியுடன் பேசிக் கொண்டிருந்த போது கூட நடுநடுவே மாமல்லரின் மனம், குண்டோதரன் இதற்குள் வந்திருப்பானோ, என்ன செய்து கொண்டு வந்திருப்பான் என்று எண்ணமிட்டு கொண்டுதான் இருந்தது. இப்போது மடத்து வாசலில் கூட்டத்தை கண்டதும் அதிலும் வாள்கள் வேல்களின் ஒளியை கண்டதும் மாமல்லருடைய மனதில் ஏக காலத்தில் பல கேள்விகள் எழுந்தன. இவர்கள் யார்? பகைவர்களா? பல்லவ வீரர்களா? பல்லவ வீரர்களாயிருந்தால் இங்கு நாம் இருப்பது தெரிந்து வந்திருக்கிறார்களா? தெரிந்தவர்களாயிருந்தால் திடீரென்று நம்மை கண்டதும் கோஷமிடுவார்களே, கிராமவாசிகளுக்கு தெரிந்து போய்விடுமே. மாமல்லருடைய மனத்தயக்கத்தையும் அதன் காரணத்தையும் ஒருவாறு அறிந்து கொண்ட ஆயனர், பிரபு, தாங்களும் சிவகாமியும் சற்று இவ்விடமே நில்லுங்கள், நான் முன்னால் சென்று வந்திருப்பவர்கள் யார் என்று பார்க்கிறேன் என்று கூறிச் சென்றார். சிவகாமியும் மாமல்லரும் கோயில் மதில் ஓரத்தில் மதிலுக்குள்ளிருந்து கொப்பும் கிளையும் வெளியே படர்ந்திருந்த மந்தார மரத்தின் அடியில் நின்றார்கள். அப்போது மாமல்லர் மடத்து வாசலில் நின்ற கூட்டத்திலிருந்து வந்த சத்தத்தை காது கொடுத்து கவனமாய் கேட்டார். கலகலவென்று எழுந்த பல பேச்சு குரல்களுக்கிடையில் தளபதி பரஞ்சோதியின் குரல் கணீரென்று கேட்டது. கிராமவாசிகள் பலர் ஏக காலத்தில் மறுமொழி கூறினார்கள். அந்த பல குரல்களுடன் சுகபிரம்ம முனிவரும் சேர்ந்து மாமல்லா மாமல்லா என்று கீச்சு குரலில் கூவிய சத்தம் எழுந்தது.
மாமல்லரின் மனக்குழப்பமெல்லாம் ஒரு நொடியில் நீங்கிவிட்டது. நமது தளபதி பரஞ்சோதிதான் வந்திருக்கிறார், வா சிவகாமி, நாமும் போகலாம் என்று அவர் உற்சாகம் ததும்பும் குரலில் கூறி மேலே நடக்கத் தொடங்கிய போது சிவகாமி அவருடைய கரத்தை மெதுவாகத் தொட்டு, பிரபு என்றார். மந்தார மரத்து கிளைகளின் வழியாக வந்த பால் நிலவின் ஒளியில் அவளுடைய கண்களில் துளித்திருந்த இரு கண்ணீர் துளிகளும் முத்துப்போல் பிரகாசித்ததை மாமல்லர் பார்த்தார். என் கண்ணே, இது என்ன என்று மாமல்லர் அருமையுடன் கூறி தனது அங்கவஸ்திரத்தினால் கண்ணீரை துடைத்தார். உங்கள் தளபதியின் குரல் கேட்டதும் இந்த பேதை பெண் அவசியம் இல்லாமல் போய்விட்டேன் அல்லவா என்று சிவகாமி விம்மினாள். இவ்விதம் நேரும் என்றும் சற்றும் எதிர்பாராத மாமல்லர் அவளுக்கு எவ்விதம் தேறுதல் சொல்வதென்று தெரியாமல் சற்று திகைத்து நின்றார். பின்னர், என் ஆருயிரே, ஏன் இவ்விதம் பேசுகிறாய்? சற்று முன்னால் நீதானே உன் வாயார வீரமொழிகள் புகன்று என்னை போர்க்களத்துக்கு போகும்படி ஏவினாய். போக வேண்டிய சமயம் வந்திருக்கும் போது இவ்விதம் நீ கண்ணீர் விட்டால் நான் என்ன தைரியத்துடன் போவேன் என்று கூறி சிவகாமியின் அழகிய முகவாயை பிடித்து நிமிர்த்தினார். அப்போது சிவகாமியின் முகத்தில் நிலாமதியின் கிரணங்கள் நேராக விழ அவளுடைய இயற்கை பொன்னிற முகம் தந்த நிறம் பெற்று திகழ்ந்தது. சிவகாமி அவருடைய கரத்தை தன் முகவாயிலிருந்து எடுத்து தன் கண்களிலே சேர்த்து கண்ணீரால் நனைத்த வண்ணம், இந்த பேதை நெஞ்சம் ஏனோ காரணமில்லாத பீதி கொண்டிருக்கிறது. என் வாழ்நாளின் இன்பம் இன்றோடு முடிந்துவிட்டது போல் தோன்றுகிறது. பிரபு, என்னை மறக்க மாட்டீர்கள் அல்லவா? மத்த யானையின் மேலேறி யுத்தகலத்தில் சத்துருக்களை துவம்சம் செய்யும் போதும், அகில சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாகி மணிமுடி தரித்து ரத்தின சிங்காதனத்தில் அமர்ந்திருக்கும் போதும் இந்த ஏழை சிற்பியின் மகளை மறவாமல் இருப்பீர்கள் அல்லவா என்று கேட்டார். மாமல்லர் வானக்கடலிலே மிதந்த பூரண சந்திரனை சுட்டிக்காட்டி, சிவகாமி, அதோ அமுத நிலவை சொரிந்து கொண்டு வானவெளியில் பவனி வரும் சந்திரன் சாட்சியாக சொல்கிறேன் கேள். இந்த ஜென்மத்தில் உன்னை நான் மறக்க மாட்டேன் என்று வாக்குறுதி கூறுவதில் பொருளில்லை. நான் முயன்றாலும் அது முடியாத காரியம். உன் மனதில் காரணமின்றி தோன்றும் பீதிக்கு ஏதாவது உண்மையில் காரணம் இருக்குமானால் ஒன்றே ஒன்றுதான் இருக்க முடியும். ஒருவேளை போர்க்களத்தில் நான் வீரமரணம் அடைவேன். ஐயோ, அப்படி சொல்லாதீர்கள், ஒரு நாளும் அப்படி நேராது என்று விம்மலுடன் உரத்து கூறினாள் சிவகாமி. மாமல்லர் சொன்னார், அப்படி நேரவில்லை என்றால் உன்னை நான் மறப்பது என்ற பேச்சுக்கே இடமில்லை. யுத்தமெல்லாம் முடிந்து இந்த பரந்த பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு சக்கரவர்த்தியாகி நான் ரத்தன சிங்காதனத்தில் வீற்றிருக்கும் காலம் வரும்போது நீயும் என் அருகிலேதான் வீற்றிருப்பாய். ஆனால் போர்க்களத்துக்கு போகும்போது வெற்றி அல்லது வீரமரணத்தை எதிர்பார்த்துதான் போக வேண்டும். நான் போர்க்களத்தில் உயிர் துறக்க நேர்ந்தால் என்ன? சிவகாமி, எதற்காக கவலைப்பட வேண்டும்? இந்த ஒரு பிறப்போடு நமது காதல் முடிந்துவிட்டதா? ஒரு நாளும் இல்லை. போர்க்களத்தில் உயிர் போகும்போது எனக்கு நினைவிருந்தால் பிறைசூடும் பெருமானை தியானித்து இந்த புண்ணிய பாரத பூமியானது பாலாறும் பெண்ணையும் காவிரியும் அமுத பிரவாகமாய் பெருகும் தமிழகத்திலே மீண்டும் வந்து பிறக்கும் வரம் தாருங்கள் என்று கேட்பேன். அவ்விதமே இந்த தமிழகத்தில் பிறந்து ஊர் ஊராய் அலைந்து திரிவேன். பூர்வ ஜென்மங்களிலே நான் காதலித்த சௌந்தரிய வடிவத்தை, மோகன உருவத்தை, ஜீவனுள்ள தங்க விக்கிரகத்தை தேடிக்கொண்டு அலைவேன்.
இம்மாதிரி கார்த்திகை மாதத்து தாவல்யமான நிலவொளியிலே உன்னை மீண்டும் காண்பேன். கண்டதும் தெரிந்து கொள்வேன் நீதான் என்று. இந்த பெண்ணின் முகத்திலே ததும்பும் சௌந்தரியம் இவளுக்கு சொந்தமானதில்லை. பல ஜென்மங்களிலே தொடர்ந்து வந்த என் காதலின் சக்திதான் இந்த மோகனத்தை அளித்திருக்கிறது என்று தெரிந்து கொள்வேன். உன் கண்களில் ஜொலிக்கும் மின்னொளியிலே என் உயிரின் சுடரைக் கண்டு தெரிந்து கொள்வேன். உன் இதழ்களின் புன்னகையில் என் இருதயத்தின் தாபம் தணிவதை உணர்ந்து அறிந்து கொள்வேன். இவள்தான் என் சிவகாமி. ஜென்ம ஜென்மங்களிலெல்லாம் என் உயிரிலே கலந்த இன்ப ஒளி இவள்தான். சரத்கால சந்திரனின் மோகன நிலவில் நான் பார்த்து பார்த்து மகிழ்ந்த சௌந்தரிய வதனம் இதுதான். இந்த கருங்குவளை கண்களிலேதான் என்னுடைய விழியாகிய வண்டுகள் ஓயாது மொய்த்து மதுவருந்தி மயங்கின என்று தெரிந்து கொள்வேன். சிவகாமி, வாக்குறுதி போதுமா? திருப்தி அடைந்தாயா? மாமல்லரின் கவி இருதயத்திலிருந்து பிரவாகமாய் பொழிந்த அமுத சொற்கள் சிவகாமியை திக்குமுக்காட செய்தன. அவளுடைய தேகம் சிலிர்த்தது. புலகாங்கிதம் உண்டாயிற்று. தரையிலே நிற்கிறோமா வானவெளியில் மிதக்கிறோமோ என்று தெரியாத நிலையை அவள் அடைந்தாள். திடீரென்று கலகல துவனியும் அதோ மாமல்லர், அதோ பல்லவகுமாரர் என்ற குரல்களையும் மாமல்ல பல்லவேந்திரர் வாழ்க வாழ்க என்ற கோஷங்களையும் கேட்டு சிவகாமி சுய பிரக்ஞை அடைந்தாள். எனக்கு திருப்திதான். ஜனங்கள் இங்கு வருவதற்குள் தாங்கள் முன்னால் செல்லுங்கள் என்று கூறினார்.